காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் வர்த்தக அணி சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் திமுக கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கைப்பந்து போட்டி நங்கநல்லூர் பகுதியில் மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் ஆர்.ஆர். ஜெயராம் மார்த்தாண்டன் தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கான கோப்பைகளை காஞ்சிவடக்கு மாவட்ட செயலாளர் சிறுகுறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் சென்னை மாநகராட்சி 12வது மண்டல குழுத்தலைவர் என். சந்திரன், வர்த்தகணி அமைப்பாளர் கவிஞர்காசி முத்துமாணிக்கம், பகுதிகழகச் செயலாளர் குணாளன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு பிரகாஷ், 167வது மாமன்ற உறுப்பினர் துர்கா தேவிநடராஜன், வட்டக்கழக செயலாளர்கள் நடராஜன், உலகநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
6-9.
தமிழகத்தினுடைய துணை முதல்வர், நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட வர்த்தக அணியினுடைய அமைப்பாளர் அண்ணன் ஜெயராம் மார்த்தாண்டன் அவர்கள் நம்முடைய பகுதியிலே மாவட்ட அளவிலான இந்த கைப்பந்தாட்ட போட்டியை நம்முடைய பகுதியிலே நடத்தி உங்களை எல்லாம் வரவழைத்து இந்த போட்டியிலே கலந்து கொண்டு பரிசினை வழங்க நம்முடைய ஆலந்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் இங்கே வருகை தந்துள்ளார். முதன் முதலில் இந்திய அளவிலே விளையாட்டுத்துறை, அதே போன்று இந்த போட்டிக்கு உறுதுணையாக இருந்த திரு ராகவ் அவர்கள், விக்னேஷ், நான்காம் இடம். வாங்க, மேல வாங்கம்மா. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. போங்க, போங்க. அடுத்தது கிருஷ்ணா செலக்ட் குரோம்பேட்டை. வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. கோச்சுங்க, வாங்க, கோச் வாங்க. நில்லுங்க. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. முதல் இடம் கிரி செலக்ட் தாம்பரம். வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. உட்காருங்க. அந்த பக்கம். வருகை தந்துள்ள மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் அருமை தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களுக்கு, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் பி குணாளன் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்த வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
இது வராத பேப்பரில் இதை பண்ணோம், இந்த பேப்பரில் பண்ணோம்.